ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அப்புறம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம். நான் நேற்றுக்கே நான் சொல்லியிருந்தோம், சர்விக்கல் சர்க்குலேஜ், கருப்பை வாய் தையல். இது யாருக்கு இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, அவங்க என்னென்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கணும், அவங்க என்ன மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்கணும், அவங்கள வீட்டில் உள்ளவங்க எப்படி கவனிச்சிக்கணும் அப்படிங்கிறத தான் நான் இனி வர ஒரு நாலு நாள் வரும், நாலு நாள் தான் வரும் அந்த வீடியோ, ஓகேவா? அதிலே சொல்லி முடிச்சிருவேன். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா கண்டிப்பாக அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ் ஆகணும்னு கூட உங்கள் ரிலேட்டிவில் யாருக்காவது கண்டிப்பாக இது மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு இருந்தாலும் அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, சர்விக்கல் சர்க்குலேஜ் இது எதனால் எதுக்கு, அதாவது கருப்பை வாய்த்தையல் இது எதுக்கு பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து நான் பத்தில் ரெண்டு பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. முன்னாடி ரொம்ப ரேராக தான் இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ பத்தில் ரெண்டு பேருக்கு அது தாராளமாகவே இருக்குது இந்த ப்ராப்ளம் பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு என்னென்னா, குழந்தை வளர வளர மேக்ஸிமம் ஒரு இப்போ ப்ரெக்னென்ட் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு டெலிவரி எப்போன்னு பார்த்தீங்கன்னா நைன் மந்த்ஸுக்கு அப்புறம் தான். ஆனால் இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை வளரும் போதே கர்ப்பப்பையோட வாய் வந்து நார் தானாகவே ஓப்பன் ஆகி டெலிவரி ஆக சான்சஸ் நிறைய இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த கர்ப்பப்பை வாய் தையல் போடுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா அவங்க கர்ப்பப்பை வாய் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும், குழந்தையோட வெயிட்டை தாங்காது, வளர வளர அவங்களுக்கு சீக்கிரமாகவே டெலிவரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்கான சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபோர் மந்த்ஸ்லேயே இப்போது ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா க க ப்ரெக்னென்ட் ஆன உடனே ஸ்கேன்லேயே அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் தெரிஞ்சிடும். அவங்களாம் லக்கிங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மூணாவது மாதத்துலேயும் தையலை போட்டு விட்ருவாங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ட்டு அந்த மூணாவது மாதம் ஸ்கேன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, மூணாவது மாதம் பண்ணுற ஸ்கேன்லேயே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த ப்ராப்ளம்க்கு தெரிஞ்சு அவங்களுக்கு உடனே அந்த த அந்த சர்விக்கல் சர்க்குலேஜை பண்ணிடுவாங்க. அவங்க அப்புறம் ஃபுல்லாக பெட் ரெஸ்ட்டு. இன்னொரு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து இதோட இது எப்படி வரும்னே தெரியாது. இப்போது ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் நார்மலாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அடி வயிற்றுல பெயின் வர ஆரம்பிக்கும். அது எப்படி பெயின் எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் அடி வயிறுக்குள்ள வலிக்கும், அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் பெயின் இருக்காது, அப்புறம் திரும்ப பெயின் வரும், அப்புறம் பெயின் இருக்காது. இப்படி பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அந்த டைமிங் வந்து குறைய ஆரம்பிக்கும். பத்து நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம், ஏழு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி பெயின். இது வந்து பல பேருக்கு தெரியறதில்ல. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரி பெயின் ஃபோர் மந்த்ஸ்லேருந்தே உங்களுக்கு இந்த மாதிரி பெயின் இருக்குது, உங்களுக்கு ஃபோர் மந்த் ஃபைவ் சிக்ஸ் இந்த மூணு மந்த்ஸ்ல தான் இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி பெயின் இருக்குன்னா உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். வீட்டில் சொல்லியும் இல்லைம்மா இதெல்லாம் சாதாரணம் தான், சூட்டு வலியாக இருக்க போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் சொன்னாங்கன்னா காதில் தயவு செஞ்சு வாங்கிக்காதீங்க. நான் உடனே டாக்டரை பார்க்கணுன்னு அடம் பிடிச்சாவது நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருங்க, ஓகேவா? அடம் பிடிச்சாவது நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருங்க. அதுவும் உங்களுக்கு எந்த டாக்டர்கிட்ட போனால் கம்ஃபர்டபுளாக இருக்கும், இவங்ககிட்ட போனால் கண்டிப்பாக என்னோடய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கிடைக்கும், என்னோடய டவுட்டு கிளியர் ஆயிரும் அப்படின்னு உங்களுக்கு தோணும் தெரியுமா, அந்த டாக்டர்கிட்டே நீங்கள் கண்டிப்பாக போங்க. ஏன்னா தானோன்ட்டு அப்போதைக்கு பக்கத்தில் இருக்க டாக்டர்னு போகாதீங்க, சரிங்களா? போங்க, அங்கே கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணுவாங்க. சப்போஸ் ஸ்கேன் பண்ணியும் சில பேருக்கு இது வெளியே தெரியாது. ஒரு சிலரோட உடலமைப்புக்கு பார்த்திங்கன்னா ஸ்கேனில் கர்ப்பப்பை வாய் ஓப்பனாக இருக்கிறது தெரியாது. அப்படி தெரியாத பட்சத்தில் இருந்தும் உங்களுக்கு அந்த பெயின் இருந்துகிட்ருக்குன்னா டாக்டர்கிட்ட நீங்கள் ஓப்பனாகவே சொல்லுங்கள். என்ன நீங்கள் ஒருக்கா நீங்கள் நீங்களே டேரெக்டாக செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா டாக்டர் அம்மாவே டேரெக்டாக உங்களை செக் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேவா? செக் பண்ணி பார்ப்பாங்க, அதாவது டேரெக்டாக அவங்க கை வச்சு பார்ப்பாங்க. அப்படி பார்க்குற பட்சத்தில் ஒரு சில பேருக்கு அது மாதிரி ஓப்பனாக இருக்கிறத வந்து டாக்டர் கண்டுபிடிச்சி ஸ்டிச்சஸ் போட்டுருவாங்க. ஸோ இது வந்து சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஒரு சின்ன பெயின் இருந்தால் கூட நீங்கள் டாக்டர்கிட்ட போயிருங்க. இன்னொன்று, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, வெளியூர்லேருந்து இப்போ ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணி வரீங்க, ஃபோர் மந்த்ஸுக்கு அப்புறம்னாலே ஓகே தான், ட்ராவல் பண்ணி வரீங்க. ட்ராவல் பண்ணி வ வந்து உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பெயின் இருக்குதுன்னா உடனே தயவு செஞ்சு டாக்டர்கிட்ட போயிருங்க. ரோ இதனாலே சாதாரண ஒரு வீக்னஸாக இருக்கும் அப்படின்னு வீட்டில் உள்ளவங்க சொன்னால் கூட அதை காதில் வாங்கிக்காதீங்க. ஏன்னா அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. அந்த காலத்தில் சாப்பிட்ட உணவு பழக்க வழக்கங்கள், அவங்க செஞ்ச வேலைகள் வேறு. இந்த காலத்தில் நம்ம சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கங்களும் நம்ம பார்க்குற வேலைகளும் வேறு. அதனால் அந்த காலத்தில் இருந்தவங்க உடம்பும் இப்போ உள்ள லேடிஸோட உடம்பும் ஒரே பலமாக வலிமையாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சொல்லவும் கூடாது யாரும். அதையும் நான் சொல்லிக்கிறேன், யாரும் அப்படி சொல்லாதீங்க. இந்த காலத்தில் உள்ளவங்க சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு உங்களை உடலில் தெம்பே கிடையாது, அதுதான் உண்மை. அதனால் அந்த காலத்தில் நாங்கள் அப்படி இருந்தோம், இந்த காலத்தில் இங்கே இப்படி இருக்குன்னு யாருமே தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பெயின் இருந்தால் கூட தயவு செஞ்சு டாக்டர்கிட்ட போய் உங்கள் குழந்தைய காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? நான் அப்படி தான் சொன்னேன், குழந்தைய காப்பாற்ற ட்ரை பண்ணுங்கள். இது ஒன்று பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்விக்கல் சர்க்லேஜ் வந்து நாலு மாதத்துலேருந்து பண்ணுவாங்க. ஓகேவா? நிறைய பேருக்கு three months, four months, maximum அஞ் நாலு மாதத்துலேயே பண்ணிடணும். ஏன்னா நாலு மாதத்துக்கு அப்புறம் பேபி வந்து பேபி வந்து வளர ஆரம்பிச்சிடும் இல்லையா? அதனால நாலு மாதத்துலேயே பண்ணிடுவாங்க. இந்த பெயின் சிம்டம்ஸ் இருக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் ஆகும். ப்ளீடிங் அதாவது க நார்மலாகவே நம்ம மென்சஸ்க்கு எந்த மாதிரி ப்ளீட் ஆகுமோ அந்த மாதிரியே உங்களுக்கு ப்ளீட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி இருக்குனாலும் உடனே டாக்டர்கிட்ட போயிருங்க. சில பேர் இருக்காங்க கிராமத்துலலாம், ஆ ஆம்பளை பையனாக இருக்கும் அதனால தான் உனக்கு இப்படி ப்ளீட் ஆகுது அப்படிம்பாங்க. ஐயோ, இவங்களெல்லாம் என்ன பண்ணனே தெரியாது தெரியுமா? அதெல்லாம் சரியாயிரும், ஒன்றும் பண்ணாது, சும்மா படுத்துக்கட அப்படிம்பாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்தை யாரும் தயவு செஞ்சு நம்பி இந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க, சரியா? தயவு செஞ்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ளீடிங் இருக்குனாலே நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் போயிருங்க. அடிவயிறில் பெயின் இருந்துச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிருங்க. அத் அதிகமாக உங்களுக்கு ஒயிட் பட்டால் கூட நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிடணும். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு சிம்டம்ஸ் தான்.
நான் ஓவரால் டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சதும் சரி, நான் எனக்கு தெரிஞ்ச விதத்துலேயும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அஞ்சு மாதத்துக்குள்ளேயே இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்தாலோ, உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலோ தயவு செஞ்சு கவனமாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் உங்களோட ப்ராப்ளத்தை நீங்கள் டாக்டர்கிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள். ஸ்கேனில் தெரியலனா கூட டாக்டரை நீங்கள் டேரெக்டாக செக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்கும்னு சொல்லுங்கள். டாக்டர் கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. ஓகே, இது வந்து இந்த வீடியோ வந்து இதுக்கான சிம்டம்ஸ் எப்படி இருக்குங்கன்னு தான் சொல்லியிருக்கேன் நான். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரி ரெஸ்ட் எடுக்கணும், உங்களை ரெஸ்ட் எடுக்கணும், ஃபுட் என்ன மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான். Thank you.